என்ன பண்ணுவ போய் அங்க போய் போய் போச்சு. அவன் என்ன பண்ணுவான்? இன்னைக்கு வரட்டும், அவளை ஒரு கை பாக்குறேன். அவளை நாலு மட்டும் கீச்சு விடுறேன்.
அம்மா அம்மா அம்மா, நேரமாகி விட்டது. அன்னையும் கோபமா இருப்பாங்க. அம்மா அம்மா, தஞ்சம் தாயி,
தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே,
மௌனிகா பார்க்க சொல்லு. மௌனிகா சேர் போட்டு அப்படியே பார்க்க சொல்லு. தஞ்சம் தாயி,
தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே,
உன் தாய் பணிந்தேன் பத்மாவதி.
தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே,
தஞ்சம் அம்மா கோபமா இருக்கிறது.
தஞ்சம் தாயே.
அம்மா, மங்கை என் மேல் கோபமா?
மங்கை என் மேல் கோபமா? தஞ்சம் தாயே, தஞ்சம் தாயே.
அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மா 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 அம்மா, ஐயோ அம்மா அம்மா, ஐயோ ஐயோ
என்ன மூடி கூட முடியும் தேவடியா, மூடி கூட முடியும்.
ஏண்டா அவ ஆத்தா இருந்தா ஆத்தா சத்தால அதை தேவடியா சாகும்போது இவ்வளவு பெருசா தலைமையில கட்டி வச்சுட்டு போயிட்டால.
ஆமா தேவடியா
இத பார்த்தாலும் 500.
ஆமாமா அம்மா அதான் சொல்லிக்கிறாங்க, ஓய்வு வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம், ஆயுர் வீட்டுல இருக்கக்கூடாது.
ஏண்டியா ஏண்டா இல்லாமடா ஒரு பொட்டை பொண்ணு வீட்டுல பத்திராயமா?
ஐயா ஏன் ஐயா
எங்கடி போன? இவ்வளவு நேரம் போய் அம்மா நேரம் ஆச்சு. எங்கடி போன? எங்க போன?
கேளு கேளு கேளு, எங்க போன?
மறுபடியும் கூப்பிடு. நீ
எங்க போன கேளு, எங்க போன?
கேக்குறேன் கேக்குறேன்டா. எங்கடி போன?
எங்க
வலிக்குதுமா, வலிக்குதுமா.
கேளு, என்னத்து கம்முனுக்குதா கேளு.
ஏண்டா எனக்கு கேட்க தெரியாத? நான் கேப்பேன்டா.
சரி, ஏதோ ஒரு கோலத்துல
வாய் மூடு. ஏன்டா வாய் மூடுற?
அழியதான் வாய் முறை வாய் தானே மூணா.
அடியே எங்கடி போன? அடியே
ஏறுறா, ஏந்திரிச்சு பாடுறா. டேய், ஏந்திரிச்சா தெரியாது. ஐயோ அம்மா, ஐயோ அப்பா அப்பா அம்மா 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 அம்மா, இதற்கா பிறந்தீடா?
நான் இதற்கா வளர்ந்தேனா பாவி எந்தன் வாழ்க்கையிலே ஒரு புயல் வந்து நேர்ந்ததம்மா, ஒரு புயல் வந்து நேர்ந்ததம்மா.
நான் இதற்கா பிறந்தீடா? நான் இதற்கா
நான் இதற்கா வளர்ந்தேனா பாவி எந்தன் வாழ்க்கையிலே ஒரு புயல் வந்து நின்றதம்மா. பக்கத்தில் பழம் இருக்கு, மேலோடு தேர்கலக்கு இல்லாமல் தனிமையே பிறந்தேனா நான் இதற்கா
ஏன்
அடியே ஏண்டா அவ கூட போறது நேரம் சரியா போச்சு, உன் கூட வேற போறானமா? நானு சும்மா இருக்க மாட்டேன் பையா,
ஐலாண்டர் மொத்தத்தையாவது வச்சிருக்காங்க அம்மாவுக்கு.
சும்மா
நான் சேர் எடுத்து தானே போட சொன்னேன். நான் எடுத்து தொடங்கி தனியா உட்காந்தான். அது எனக்கு சுத்தியா என்ன உட்காந்து வச்சுட்டு பண்ணுங்கிறா.
அடியே
அம்மா ஏம்மா நான் என்னம்மா தவறு செய்தேன்? ஏம்மா என்ன அடிக்கிறீங்க அம்மா? அம்மா
அவங்க நீ எங்க
ஏண்டா
புரியா?
அம்மா நான் என்னம்மா தவறு செய்தேன்?
அடியே
ஏம்மா என்னை இப்படி அடிக்கிறீங்க?
என்ன அவசியம் இல்ல.
வலிக்கு
எங்க போன? போய் சும்மா நேராச்சு. எங்கடி போன? ஏன் போன? எங்க போன? எங்கடி போன? எங்கடி போன? ஒரு கோவமா அந்த பொண்ணுகிட்ட போகும்போது ஏன் தான் என் உயிர் வாங்குற?
என்ன தப்பா நினைச்சுக்காத, உன்னை தூக்கலாம் தான் தூக்குனேன், துணி மாட்டிக்கிட்டு.
பாடி எங்க போன?
என்ன பாரியா
எங்கடி போன?
அம்மா
வீட்டு வேலை அப்படி போட்டு இருக்குது, அது யார் செய்யணும்?
யார் செய்தா?
நீ செய்யணும்.
நீ செய்வா
அம்மா என் தாயின் கல்லறைக்கு சென்று வர கற்று கால தாமதமாகி விட்டது
செய்வாங்களா?
பாத்தியா?
தாயே.
வேண்டாம்.
எங்க போய் வந்து கலரிக்கு போய் வந்துக்குது.
அவங்க அம்மா சமாதி போய் வந்தாளா பெத்து போட்டாலே அப்புறம் நான் தான் தூக்கி வளர்த்து ஆளாக்கிறேன்.
எப்படிலாம் வந்து தெரியும். அது தூக்காத ஆணு பாத்துங்கிறாரு, கொசு வாயில போத்து கொடுத்துறாரு.
என்ன வணங்காம ஏண்டா என்ன சொல்ற? என்னையோ சத்தா அந்த சமாதி போய் வணங்குற கல்லறைய நான் தூக்கி வளர்த்து ஆளாக்கி விட்டு எப்படி நிக்கிறேன்?
ஆமா எப்போ கணக்காகுது.
என்ன ஒரு நாள் வணங்கிருப்பாளா?
ஐயோ இல்லையா?
என் அம்மான்னு சொல்லிருப்பாளா?
நீ எப்ப சாவியா அப்பதான் உங்க கடைக்கு வர முடியா?
ஐயா
உன்னை அப்பதான் வணங்க முடியா?
ஏண்டி
எவ்வளோ கட்டணுமா
யாரா
சொன்னாங்களே காலாம்.
ஏண்டி உங்க அம்மா கலரி போயிது விடுதோ இல்லையா? போனீங்க வணங்க, வீட்டு வேலை யார் செய்வாங்க?
அம்மா ஆற்றில அம்மா மை பீந்தி ஆற்றில் வெள்ளம் ஓடுகின்றது தாயே.
அப்படியே இருக்குது. போயிது வச்சு உச்சி அம்மால வந்துருக்குது.
அதனால் வெள்ளத்தை கடந்து சென்று வர சற்று கால தாமதமாகி விட்டது அம்மா.
பாத்தியாடா ஆத்துல வெள்ளம் வந்துதா, அது
பாத்தியா? ஆமா,
எதிர்பா பகமேசன் எதிர்பா.
தாண்டி போய் அம்மா சமாதி வாங்கிட்டு வந்தாளா? ஏண்டி வணங்குறதே தானா?
ஆமா அம்மா.
ஆத்துல வெள்ளம் போகுது, ஏன் வணங்கிட்டு போற?
அம்மா
ஏன் போன? யாரு போய் அங்க போன? ஏண்டியே வலிக்கண்டியே.
அடிக்காதம்மா, வலிக்குதுமா.
அதுதான் நீ கராத்தா கத்துன்னு வந்துக்கிற. கராத்தா ஒரே கராத்தா கத்து.
ஆ
ஏய்
அம்மா பயமா இருக்குதும்மா, என்ன அப்படி பண்ணாதீங்கம்மா.
பாரா, நம்ம அடிக்காத முன்ன ஐயராலே பாக்குற சக்கால திறமை தின்னா நினைப்பானுங்க.
அம்மா
இந்த தேவடியா வளர்ப்பு சரியில்லை, இந்த லோப்பர் வளர்ப்பு சரியில்லை.
நான் பேசுறேன்.
ஏண்டா சித்தி வந்தா கொடுவை பண்றா, அடிக்கிற சொல்ல மாட்டாங்க.
அம்மா வலிக்குதும்மா. ஓ தின்றலி ஒரு பாட்டு பாடி.
ஓ
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடி, ஓ சொந்தமே ஒரு ராகம் கேளு. Hello hello hello.
கேக்குது கேக்குது.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடி, ஓ சொந்தமே ஒரு ராகம் கேளு.
ஏ பாட்டில
என் பாட்டிலே தாளம் இல்ல, என்ன சொல்லியும் குத்தம் இல்ல, அதை கேட்டு நீ ஓடி வந்து ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
என்ன சொல்லியா அம்மா
ஓ நீ வா, காட்டு பேசு.
உன்னோடைய பேரே நானும்
உள்ளத்தில நாணி பச்சை குத்தி வச்சேனம்மா பட்டு மலத்தேனி கண்ணுறக்கம் ஏது நாளா.
பச்சை குத்தி
உன்னுடைய பேரே இன்னும் உள்ளத்தில நாணி பச்சை குத்தி வச்சேனம்மா பட்டு மலர்த்தேனி கண்ணுறக்கம் ஏது நாளா.
உன்னால அட தாங்காதி தாங்காதி இனி மேனி தாங்காதி அம்மா தாங்காதி தாங்காதி இனி மேனி தாங்காதி.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடி, ஓ சொந்தமே ஒரு ராகம் கேளு.
தாங்கம்மா.
அட்ரா, ஏய் அட்ரா.
அட்ரா போடுறவள போடுறா.
விடாதடா விடாதடா. என்ன என்ன
கபோதியா நான் அவ்வளவுதான் அடி சொன்னேன். நான் அடிக்கிறது கண்ணு தெரியாது உனக்கு.
நோண்டிக்கிறான் பத்தியா? இங்க போட மாட்டேன்.
இப்போ ஒருத்தா இல்லம்மா.
ஏய் கண்ணு மூடி
ஆ
வேறண்டா சிங்காரம்,
நடிகல.
ஹேய்
அம்மா சொல் பேச்சு கேளு.
வேறண்டா சிங்காரம்.
ஏய் நீ சுந்தர போற அப்பதானே மாத்த.
அதான் மாறி போகுது போல இருக்குது. நீ 50 அந்த பக்கம் போ. அந்த பக்கம் அம்மா இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
போறியா?
இந்த பக்கம் வா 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 சீக்கிரம் வா.
இது மாத்து.
எப்படி
அம்மா சொல்றது கேக்குறியா? வீட்டு வேலை செய்றியா? கடைக்கு அப்புறம் போவியா?
ஐயா செய்யறேங்க,
போக மாட்டல.
சொல்லி சொல்லி அடியாவளா, அவளை சொல்லி சொல்லி அடியா.
கடைக்கு போவியா?
போக மாட்டேங்க, போக நான் செய்யறேங்க.
ஏன் வீட்டுல இருக்கிற வேலை யார் செய்தியா? எப்ப செஞ்சியா?
எப்படி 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 எப்படி?
ஐயோ
அவள என்ன பண்றீங்க?
ஐயோ மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறேன் போல. அதுக்கப்புறம் நான் தாக்கி நான் உங்க தாட்டிக்கிறேன், நீ உசார.
அடிங்க.
நான் பண்றதுன்னு தெரியல.
அம்மா, உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்குதும்மா.
அவளியா
இங்க வாடி.
உன்னை பார்த்தா பயமா இருக்குதும்மா.
பயமா இருக்குதா? ஏண்டா என்னை பார்த்தா பயப்படுறாளா?
ஆ ஆ அம்மா நீ தான் டெல்லி இருந்தா இருக்கிறியா அப்படின்னு அவன் சொல்றான்.
நானா
சொல்லிட்டு பாரு, நான் கேளு.
ஏண்டி போட்ட வேலை அப்படி இருக்கு.
ஆ ஆ
இந்த வேலை யார் செய்யறது?
சைலன்ஸ்
யாரு செய்யணும்?
வீட்டுல இருக்கிற வேலை யார் செய்தா?
செய்கிறம்மா,
நீ செய்தா? நீ செய்தா?
பாவி. வீட்டு வேலை அப்படி இருக்குது பத்திரா? ஏண்டா வீடு வாசல் அப்படியே இருக்குது, வீடெல்லாம் கூப்பிட்டு வீடு வாசல் பெருக்கிறாளா?
ஆ நீ ஊமி ஊமி ஐவாதமா எனக்கு ஒரு வாயில ரொம்ப ஐது கிடக்குது.
இந்த வேலை யார் செய்யுது? நானா செய்யுது.
பாரு என்ன கைது கிடக்குற.
ஏண்டி
இப்ப அச்சா ஒரு அடி அது மேல கை வச்சா வீட்டு வேலை செய்ய சொல்லி தானே என்ன பேசிக்கிறான்.
வலிக்குதும்மா.
சொன்னேன் கேட்கிறாளே.
எப்படி எழுது பாரு. உள்ள மாதிரி
ஏண்டா ஆ மேலதான் கோபத்தை காட்டுறியா? இப்போ உன் கோபத்தை ஏன் மேல காட்டுறீங்க?
அம்மா அத்தனை வேலையும் நானே செய்து முடிக்கிற தாயி.
என்னடியா சைடு
அம்மா
சரிடியா?
கடவுள் வாழும் கோவிலே தொடக்கம் போறோம்.
கற்பூர தீபம்
பெருமை சொல்றா.
கலை
கலை இழந்த மாடத்திலே புகாரிராகும் என்றும் புகாரிராகும். இது ஒரு தலைராகும் எந்த வகையினை சாரும் அவர் விருப்பத்தை தேடும். அதில் என் மனம் வாழும், அதில் என் மனம் வாழும். கலை இழந்த மாடத்திலே புகாரிராகும் என்றும் புகாரிராகும். இது ஒரு தலைராகும்.
எந்த வகையினை சாரும் அவர் இரக்கத்தை தேடும், அதில் என் மனம் வாடும், அதில் என் மனம் வாடும்.
முந்தானை மாத்தி 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள். உள்ள போய் புடவை கட்டுவா.
முந்தானை பார்த்தி 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி. பின்னாடி அறியா பெண் மனதை கீழும் கண் கொண்டு வாயும் ஆலயம் கோடி. இது ஒரு ராகம் எந்த வகையினை சாரும் அவர் இரக்கத்தை தேடும், அதில் என் மனம் வாடும், அதில் என் மனம் வாடும்.
கடவுள்.